என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். Welcome to Tamilani சமையல் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
அன்பு தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுமதி ரவிச்சந்திரன். தமிழனி சமையல் சேனலில் ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோ போட்டு. ஸோ இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி உங்களுக்காக காமிக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கிராமத்தில் என்னுடைய அம்மாவும் என்னுடைய மகளும் சேர்ந்து செஞ்ச ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. இதை வந்து கடலை பருப்பை பயன்படுத்தி ஒப்புட்டுன்னு சொல்லுவோம். அதில் நம்ம லட்டு செஞ்சுருக்குங்க. இந்த லட்டு செய்யறதுக்கு என்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பவுல் ஃபுல்லாக நான் கடலை பருப்பை எடுத்துருக்குறேங்க. இதை நீங்கள் என்ன செய்யணுன்னா நல்லா வந்து தண்ணி வச்சு கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதில் ஏதாவது டஸ்ட்டு, கல், மண் ஏதாவது இருந்ததுன்னா அது சுத்தமாக போயிடுங்க. எந்த பருப்பு நம்ம வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து சால்ட் வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு டென் மினிட்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த பருப்பில் தண்ணி சேர்த்தி அதை நான் ஊற விடுறேங்க. அப்படி ஊற வைக்கும்போது சீக்கிரமாக வேகும். நீங்கள் ஊற வைக்காமலையும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து தண்ணியில் போட்டு அலசி எடுத்துட்டு அப்படியே கூட நீங்கள் வந்து குக் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு குக்கரில் வைக்காதீங்க. குக்கருக்கு பதிலாக நம்ம டைரெக்டாகவே வந்து ஒரு பாத்திரத்தில் இதை சேர்த்தி தேவையான அளவு மட்டும் தண்ணி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. நீங்கள் குக்கரில் வைக்கும்போது நம்ம வந்து தெரியாமல் நிறைய விசில் விட்டுருவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழஞ்சு போன மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ரொம்ப அழகாக வேக விட்டு அதை அடிக்கடி எடுத்து நசுக்கி பார்த்துருங்க, பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு. மூணு ஏலக்காயை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தேங்காய் துருவல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு தேங்காயை உடச்சி இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பூவாக வர மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு முத்துன காஞ்ச தேங்காயாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ என்ன செய்யுங்க, ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு அதுக்குள்ளேயே ஏலக்காயும் போட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம துருகி எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் துருவலை சிம்மிலையே அடுப்பை வச்சுங்க, தீஞ்சு போகாமல் நிதானமாக இப்படி கிளறுங்க. இது முடிஞ்ச அளவுக்கு தீயாமல் இருக்கணும், அதே நேரத்தில் பச்சை வாடையும் வரக்கூடாதுங்க. இந்த நெய்யில் நம்ம அந்த தேங்காய் துருவலை எவ்வளோ அழகாக வறுத்து எடுக்கிறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த லட்டில் வருங்க. ஸோ பாருங்கள், இப்போ தான் வந்து அந்த கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு எடுத்துருங்க. அடுத்ததுங்க, நான் இப்போ வந்து மிக்சியை பயன்படுத்த போகிறதில்ல. அதுக்கு பதிலாக வீட்டில் கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பெரிய ஆட்டாங்கல்ல யூஸ் பண்ணுறேங்க. இதில் நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லை பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு என்ன சேர்த்திருக்கோன்னா இந்த வேக வச்ச பருப்பை முதல்ல சேர்த்துங்க. அதுக்கப்புறம் நம்ம நெய்யில் வறுத்தெடுத்த தேங்காய் துருவலை சேர்த்துனதுக்கப்புறம் கரும்பு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவோங்க, ப்ரௌன் சுகர், அந்த சுகர் தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துறோங்க. அதை சேர்த்துனதுக்கு அப்புறமா சி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யணுங்க, இந்த மாதிரி ஒரு சைடில் தள்ளி விட்டுக்கிட்டே மறுபடியும் நம்ம ஆட்டி எடுக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டிங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிரும். ஆனால் அது கம்ப்ளீட்டாக நைஸாக அரைஞ்சிரும். நம்ம தண்ணி இல்லாமல் அரைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இங்கே நீங்கள் சுத்தமாக தண்ணியே சேர்த்தக்கூடாது. அந்த கடலை பருப்பை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் தண்ணியை நீங்கள் வந்து வேக வைக்கும்போது அளவான தண்ணியில் தான் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரையான அந்த பருப்பு, அது கூட தேங்காய் துருவல், அது கூட நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து இது மாதிரி பல தடவை நல்லா என்ன பண்ணுங்க, ஆட்டி எடுங்க. அப்படி பொறுமையாக நீங்கள் செஞ்சு எடுக்கும்போது அந்த தேங்காய் இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது என்ன டேஸ்ட்டாக இருக்குங்கிறீங்க. ஸோ பாருங்கள், இருந்த பருப்பில் பாதி பருப்பை வந்து முதல்லையே ஆட்டி இப்போ வந்து தோண்டி எடுத்தாச்சுங்க. இப்போ மிச்சம் மீதி இருக்கக்கூடிய பருப்பையும் நம்ம என்ன செய்யணும், மறுபடியும் போட்டு ஆட்டி எடுக்கணுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஈஸியாக வேலை முடியறதுக்காக மிக்சி கிரைண்டர் வச்சே வேலை செஞ்சு பழக்கப்பட்டுட்டோம். ஆனால் கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆட்டாங்கல், அம்மிக்கல், உரல் இதுலையெல்லாம் அந்த காலத்து பாட்டி அம்மாயி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சமைச்சு அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு உணவு பதார்த்தமும் அவ்வளவு சுவையாக இருந்ததுங்க. இன்றைக்கும் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா நிறைய குழம்பு வகைகளையும் ஸ்வீட் ரெசிபீஸையும் மிக்சியை பயன்படுத்தாமல் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. அதை சாப்பிட்ணும் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா நமக்கு மைண்டில் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். எந்த கடையில் போய் வாங்கினோம்னாலும் இந்த மாதிரி நமக்கு கிடைக்காதுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா என்ன செஞ்சுருக்காங்க, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி மறுபடியும் கம்ப்ளீட்டாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த பாத்திரத்தில் இருந்து பாருங்க, முதல் தடவையாக நம்ம வந்து போட்டு அரைச்சி எடுத்ததையும் மறுபடியும் செகண்ட் டைம் போட்டு அரைச்சதையும் ஒன்றா சேர்த்தி அம்மா பிசைஞ்சு எடுக்கிறாங்க. ஏன் இப்படி நம்ம பிசையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே போட்ட அந்த சர்க்கரை, அதாவது முதல் தடவைக்கும் ரெண்டாவது தடவையும் போட்டிருப்போம் இல்லைங்களா, ரெண்டுமே வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது அந்த ஸ்வீட்னஸ் வந்து ஈவனாக இருக்குங்க. அதுக்காக தான் அம்மா என்ன செஞ்சுருக்காங்க, ரெண்டையும் மறுபடியும் ஒன்றா போட்டு கம்ப்ளீட்டாக பிசைஞ்சு எடுத்திருக்காங்க. இதில் நம்ம வந்து தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்த்துலைங்க. இப்போ பாருங்க, ரொம்ப அழகாக இந்த ஆட்டுக்கல்லில் இந்த கடலை பருப்பை வந்து வேக வச்சதை அழகாக ஆட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு சின்ன கடாய் இல்லைங்க, நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் விட்டு அதுக்குள்ளே முந்திரி பருப்பும் அதுக்கப்புறம் ட்ரை கிரேப்ஸ் உலர் திராட்சையும் சேர்த்திங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் அழகாக வேக விடுங்க. நம்ம இப்போ ஆட்டி எடுத்திருக்கக்கூடிய அந்த கடலை பருப்பு, தேங்காய், நாட்டு சர்க்கரை அந்த ஒரு மிக்சரில் இந்த முந்திரி பருப்பையும் ட்ரை கிரேப்ஸையும் நீங்கள் நல்லா நெய்யில் வேக வச்சு எடுத்து அது கூட சேர்த்து பிசைஞ்சு லட்டு செய்யும்போது சுவை அவ்வளவு அருமையாக இருக்குங்க. இதை சமைக்கும் போதே ஸ்மெல் வந்து அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்க, அரைச்சி எடுத்தது தனியாகவும் இந்த நெய்யில் தாளித்த முந்திரியும் கிரேப்ஸையும் தனியாக ரெடியாக எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து அந்த பருப்போட சேர்த்தி நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இதில் தான் நெய் சேர்த்திருக்கிறோம். அதனால் இதை அப்படியே அந்த பருப்புக்குள்ளே நிதானமாக ஆட் பண்ணுங்க. நல்லா சூடாக இருக்குங்க, கவனமாக செய்யணும். பருப்பு வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம். ஆனால் இந்த நெய்யில் வந்து சூடாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா அது மேலேயே வந்து இந்த மாதிரி கொட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. நீங்கள் கை வச்சு பிசையறதுக்கு பதிலாக நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்துட்டு இந்த நெய்யும் அதே நேரத்தில் இந்த பருப்பும் வந்து கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நிதானமாக அதை கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து நீங்கள் லட்டு பிடிக்கும் போது திராட்சையும் அந்த முந்திரியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லட்டுக்கும் ஒவ்வொன்று கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் வந்து நம்ம எவ்வளோ ஈவனாக கம்ப்ளீட்டாக அதை மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நல்லா இருக்குங்க. சரிங்க, இப்போ நம்ம வந்து கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லட்டு பிடிக்க ஆரம்பிக்கலாங்க. நம்ம சாதாரண லட்டு பூந்தியெல்லாம் செஞ்சு எப்படி வந்து லட்டு பிடிக்கிறோமோ அதே பேட்டர்ன் இந்த கடலை பருப்பு லட்டையும் நம்ம செஞ்சு எடுக்கலாங்க. கொஞ்சம் எல்லா லட்டுக்கும் முடிஞ்ச அளவுக்கு இந்த கிரேப்ஸோ இல்லை முந்திரியோ வர மாதிரி பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம ஒவ்வொரு முறையும் கடித்து சாப்பிடும்போது இதெல்லாம் வரும்போது டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. ஏன்னா நம்ம வந்து சாதாரண லட்டு செய்யும்போது பூந்தியெல்லாம் ஆயிலில் பொரித்து எடுப்போம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பிடிச்சி நிறைய சர்க்கரை சேர்த்தி செய்வோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சர்க்கரை சுத்தமாக சேர்த்துலிங்க. அதுக்கு பதிலாக கரும்பு சர்க்கரை தான் சேர்த்திருக்கோம். தேங்காயை வறுத்து போட்டிருக்கிறோம். ரொம்ப மணமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக மஞ்சள் நிறத்தில் ரொம்ப டேஸ்டியான எம்மியான கடலை பருப்பில் செஞ்ச லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. க ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது சமைக்கிறதுக்கு டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான டைம். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்க. நான் மறுபடியும் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேங்க. தமிழினி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு எப்பொழுதும் லைக்ஸாகவும் கமெண்ட்ஸாகவும் கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்ல ஹெல்த்தியாக இருங்க. வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறதே நம்ம வந்து நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்காகத்தாங்க. நம்ம உண்ணக்கூடிய உணவு நம்ம உடம்புக்கு நோயை கட்டாயம் ஏற்படுத்தாத உணவாக இருக்கணுங்க. அந்த வகையில் இந்த லட்டும் சூப்பரான ஒரு ரெசிபிங்க.
நியூ விசிட்டரா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடக்கூடிய புது வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்க வாட்ச் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி சிறப்பான வீடியோவோட நான் மறுபடியும் சந்திக்கிறேங்க. Thank you. See you again.